திரும்ப கொஞ்சம் கொஞ்ச நாள் ஆகும்னு முன்னாடி வந்தப்போ ஒரு ரெண்டு மாதம் எதுவுமே பண்ண எல்லாமும் செய்கிறாங்க. அவங்க வேலையை அவங்க செஞ்சுக்கிறாங்க. முன்னாடி என் பேர் கனிமொழி, எங்கள் அப்பா பேர் கணேசன். அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரோம். இது அஞ்சாவது கிட்டு. எங்கள் அப்பா ஃபஸ்ட்டு வந்ததுக்கு இப்போ நல்லா இருக்காங்க. இப்போ எல்லாமும் செய்கிறாங்க. சைக்கிள் ஓட்டுறாங்க, கடைக்கு போகிறாங்க. எங்களுக்கு நல்லா ஹெல்ப்பாக இருக்கிறாங்க. வயிறு வலிக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் இப்போது டக்குன்னு கொஞ்ச நாள் அடைவில் வீக்கம், வயிறு கால் கையெல்லாம் வீக்கமாயிடுச்சு. அப்புறம் ஆன்லைனில் தான் அந்த நம்பரை கண்டுபிடிச்சி நாங்களாம் இங்கே வந்தோம். இப்போ நல்லா இருக்காங்க. சாப்பிடல சார், ஃபஸ்ட்டு டைம்லலாம் சாப்பிடல. திரும்ப கொஞ்சம் கொஞ்ச நாள் ஆகும்னு ஒரு தோசை ரெண்டு தோசை சாப்பிட்டாங்க. அப்புறம் இப்போ சாப்பிட்றாங்க எல்லாமும். அவங்க நல்லா இருக்கிறாங்க. முன்னாடி ஒரு வேளைக்கு தான் சாப்பிடுவாங்க. இப்போ மூணு வேளையுமே நாலு வேளையாக கொடுத்தா கூட சாப்பிட்றாங்க. நல்லா இருக்காங்க. காலையில் வாக்கிங் போகிறாங்க. எப்போவும் மாதிரியே இருக்கிறாங்க சார். இப்போ பழைய மாதிரி எங்களுக்கு தெரியல, உடம்பு சரியில்லாதவங்க மாதிரி இல்லை, நல்லா இருக்காங்க. முன்னாடி வந்தப்போ ஒரு ரெண்டு மாதம் எதுவுமே பண்ணலை சார், படுத்ததுலேயே இருந்தாங்க. இப்போ நல்லா இருக்கிறாங்க. இப்போது அடுத்த டைம் மா மெடிசன் எப்படி இருக்குன்னு டெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. மாற்றிட்டு மாத்திரை வேறு மாத்திரை கொடுக்கலான்ட்டு இருக்காங்க. நல்லா இருக்காங்க, ஒரு பிரச்சனையும் இல்லைன்ட்டு இருக்காங்க சார். கடைக்கு போவாங்க சார். நாங்கள் மளிகை கடை வச்சுருக்கோம். கடைக்கு போவாங்க, சைக்கிளில் போகிறாங்க. எங்கள் பாப்பாங்களை கூட்டிகிட்டு போய் ஸ்கூல்லேயே விட்டுட்டு வராங்க. எங்களுக்கு அது வந்து எப்போவும் முன்னாடி இருந்த மாதிரியே இப்போ எங்கள் அப்பா இருக்கிறாங்க. அந்த மாதிரி மெடிசன் சாப்பிட்ற மாதிரி ஒரு பேஷண்ட்டாக நாங்கள் பார்க்கல சார். முன்னாடி நாங்கள் அந்த பேஷண்ட்டாக பார்த்தோம், இப்போ அந்த பேஷண்ட்டாக பார்க்கறது இல்லை. மேம் சொல்கிறது தான் சார், சாப்பாடில் உப்பு புளிப்பு காரம் எதுவுமே அதிகமாக யூஸ் பண்ணல, கம் கம்மியாக தான் கொடுக்குறோம். டெய்லி முட்டை சாப்பிட்றாங்க, கொண்டக்கடலை, பச்சை பயிறு, இந்த மாதிரி தானியங்கள் நிறையா சாப்பிட்றோம். அந்த மற்றபடி சாப்பாடு தோசை இட்லி இது மாதிரி தான் சாப்பிட்றாங்க. எப்போவும் மாதிரியே தான் இருக்காங்க. எங்களுக்கு புதுசாக தெரியல. முன்னாடி பழசு ஐயோ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். இப்போ எங்களுக்கு அது ஒரு தெரியல. எங்களை மாதிரி நாங்கள் எப்படி இருக்கோமோ அதே மாதிரி தான் இருக்காங்க. இது வந்து ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். சரிங்க சார். எல்லாமும் செய்கிறாங்க. அவங்க வேலையை அவங்க செஞ்சுக்கிறாங்க. முன்னாடி யாராவது ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணால் தான் அந்த வேலை எழுந்திரிச்சு நடக்கவே நாங்கள் யாராவது ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணால் தான் எழுந்திருப்பாங்க. இப்போ அவங்களே எழுந்திரிச்சு அவங்களே போகிறாங்க வராங்க, எல்லாமும் செய்கிறாங்க.